எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B.ED first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் கல்வி அந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற யூனிட் பாத்தீங்கன்னா செகண்ட் யூனிட், இரண்டாவது யூனிட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த இரண்டாவது யூனிட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின், சரிங்களா? அந்த கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த சுற்றுச்சூழல் கல்வியில இரண்டாவது யூனிட்ல என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு இயற்கை வளங்கள். இந்த யூனிட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இயற்கை வளங்கள், ஒரு 6 இயற்கை வளங்கள் இருக்கு. அந்த 6 இயற்கை வளங்களை பத்தி தான் இந்த யூனிட் ஃபுல்லா இருக்கு. இந்த சுற்றுச்சூழல் கல்வியை பொறுத்தளவுக்கு நல்லா கவனிச்சுங்க, முக்கியமான கண்டென்ட்லாம் எடுத்து எழுதுறது தான் கொஞ்சம் சிரமம். பட் என்ன, அது ஒன் டைம் நீ ரீட் பண்ணாவே ஈஸியாக இருக்கும். மற்ற சப்ஜெக்ட்லாம் நம்ம படிச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சப்ஜெக்ட் அதில் இருக்க கண்டென்ட் என்னென்ன என்னென்ன முக்கியமான விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்து எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சாவே இந்த யூனிட் நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். நான் அதனால தான் இந்த யூனிட்ல எல்லா கேள்வியும் நான் உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி நான் எடுத்திருப்பேன், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பல்வேறு இயற்கை வளங்கள், இந்த 6 இயற்கை வளங்கள் சொன்னேன். ஃபர்ஸ்ட் அந்த 6 இயற்கை வளங்கள் என்னன்னு பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 இயற்கை வளங்கள்ல 1 பாருங்க நில வளங்கள், 2 வன வளங்கள், 3 நீர் வளங்கள், 4 கனிம வளங்கள், 5 உணவு வளங்கள், 6 ஆற்றல் மூலங்கள். இந்த 6மே ஒவ்வொன்றும் 10 மார்க். இன்னைக்கு இதுல இந்த 6 நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நில வளங்கள் தான் பார்க்க போறோம், சரிங்களா? இந்த நில வளங்கள்ல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கேன்னா இந்த நில வளங்களை பத்தி ஒரு 11 முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒவ்வொன்றும் நான் முக்கியமான பாயிண்டா கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நில வளங்கள்ல 11 முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்கேன். அடுத்த தலைப்பு என்ன பாத்தீங்கன்னா நிலவளத்தை பாதிக்கும் காரணிகள். ஒரு 3 காரணிகள் வந்து நிலவளத்தை வந்து பாதிக்கும். ஒண்ணு பாருங்க மண் அரிப்பு, 2 வந்து நிலச்சரிவுகள், 3 வந்து பாலைவனமாக்குதல். இந்த மூணுமே வந்து நிலவளத்தை பாதிக்கிறதுக்கான காரணிகள். இந்த மூணுல என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படின்றத இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க நிலவளங்கள்ல இந்த 11 முக்கியமான பாயிண்ட பாருங்க. இந்த சப்ஜெக்ட் பொறுத்தவரைக்கும் மறுபடியும் சொல்றேன், கிளாஸை மட்டும் நீங்க ஒன் டைம் கவனிச்சுட்டே போதும், அந்த கண்டென்ட் பத்தி உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஓனா எழுதிருக்கணும், இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் இந்த இதில் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் டைம் நீங்க கிளாஸை கவனிச்சுட்டே எழுதிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நிலவளங்கள்ல 11 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அதுல முதல் பாயிண்ட் பாருங்க, உலகின் இயற்கை வளங்களுள் நிலம் வந்து மிக முக்கியமானதாகும், அது எல்லாருக்கும் தெரியும். செகண்ட் பாருங்க, உலகின் மொத்த பரப்பான 510, நல்லா கவனிச்சுக்க, 510 மில்லியன் சதுர கிலோமீட்டரில் சுமார் 29% உள்ள 149 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நீளம். பாருங்க, அந்த 149 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலம் வந்து பாத்தீங்கன்னா ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்னும் கண்டங்களில் அது விரவியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா 149 மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலம் வந்து எதில் இருக்குன்னா ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என்னும் கண்டங்களில் வியந்துள்ளது. சரிங்களா? அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. இதில் இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2.4% ஆகும். நாலாவது பாயிண்ட் பாருங்க. நிலப்பரப்பின் உயர மாறுபாடுகளை பொறுத்து நிலமானது மலைகள், பீடபூமிகள், சமவெளி பகுதிகள் என்று பிரிக்கப்படுகிறது. நிலம் வந்து பாருங்க மலைகளாக பிரிக்கப்படுகிறது, பீடபூமிகள், சமவெளி பகுதிகள் என்று பிரிக்கப்படுகிறது. அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க. உலகின் மொத்த பரப்பளவில் பாருங்க 25% வந்து மலைகளாகவும், 30% பீடபூமிகளாகவும், 45% சமவெளி பகுதிகளாகவும் உள்ளன. இதெல்லாம் கரெக்டாக நோட் பண்ணி நீங்க எழுதிட்டா போதும், உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். ஆறாவது பாயிண்ட் பாருங்க. சமவெளி பகுதிகளிலே அதிக அளவான மக்கள் வசிக்கின்றனர். பாருங்க, சமவெளி பகுதிகளில் தான் அதிக அளவு மக்கள் வசிக்கின்றனர் சொல்றாங்க. ஏழாவது பாயிண்ட் பாருங்க. உலகில் உள்ள மொத்த நிலப்பரப்பில் 1% குடியிருப்பு பகுதிகளாகவும், 11% விளைநிலங்களாகவும், 24% மேய்ப்பு நிலங்களாகவும், 33% காடுகளாகவும், 28% பாறை, பாலைவனம், சதுப்பு நிலம் போன்றவை கொண்டதாகவும், 3% பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாகவும் உள்ளன. அதாவது பாதுகாக்கப்பட்ட அந்த பூங்கா, காட்டுவனங்கள் அதுதான் பாதுகாக்கப்படுது. அடுத்து எட்டாவது பாயிண்ட் பாருங்க. மனிதன், பிராணிகள், தாவரங்களுக்கு மண் ஒரு முக்கிய சுற்றுச்சூழல் பகுதியாகும். ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க. இது உணவு, தாவர வகைகள் மற்றும் இயற்கை மூலங்களுக்கு ஒரு அடிப்படை சாதனமாகும். பத்தாவது பாயிண்ட் பாருங்க. மனித பண்பாடு மற்றும் நாகரிகம் உருவாக இது ஒரு அடிப்படை காரணியாகும். 11ஆவது பாயிண்ட் பாருங்க. மண்ணில் பல்வேறு உட்கூறுகளும் அம்சங்களும் பொதிந்துள்ளன. மண்ணில் அப்படி என்ன சார் இருக்கு? அதை முக்கியமான பாக்ஸ் போட்டு காட்டிட்டு பாருங்க. பாருங்க, நயம், வடிவமைப்பு, ஈரப்பதம், அடுக்குகளும் கிடைமட்ட படுக்கைகளும், இதெல்லாம் மண்ணோட அமைப்பு. சரிங்களா? இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிலவளங்கள் பத்தி 11 பாயிண்ட். அடுத்து பாருங்க, நிலவளங்களை பாதிக்கும் காரணிகள். அதுல என்ன பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் மண்ணரிப்பு. ஃபர்ஸ்ட் மண்ணரிப்புனா என்ன, இந்த மண்ணரிப்பு எதனால ஏற்படுது, அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதை பாருங்க, மண்ணரிப்பு பாருங்க. மண்ணரிப்பு என்பதன் பொருள், மண்ணரிப்பிற்கான காரணங்கள், மண்ணரிப்பின் விளைவுகள், இதை தான் பார்க்க போறோம். இதுல பாருங்க, மண்ணரிப்பு என்பதன் பொருள் என்ன பாருங்க. மண்ணரிப்பு என்பது மண்ணின் மேற்பரப்பு ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்வதை குறிக்கிறது. அடுத்த பாருங்க, இவ்வியற்கை நிகழ்வின் வேகம் தாவரங்களையும் மரங்களையும் நீக்குவதால் அதிகரிக்கிறது. இந்த மண்ணரிப்பு எதனால ஏற்படுதுன்னா தாவரங்களையும் மரங்களையும் அழிக்கிறதுனால ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சரி, இந்த மண்ணரிப்பிற்கான காரணம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு பாருங்க, பொதுவாக காற்று மற்றும் நீரோட்டத்தினால் மண்ணரிப்பு ஏற்படுகின்றது. ரெண்டு பாருங்க, இவ்வியற்கை காரணங்களை தவிர மனிதனால் உருவாக்கப்படும் காரணங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஒண்ணு பாருங்க, காடுகளை அழித்தல், ரெண்டு சுரங்க வேலைகள், 3 கட்டிடங்கள், அணைகள், தொழிற்சாலைகள், பொழுதுபோக்கு பூங்காக்கள் போன்றவற்றை அமைத்திடும் வளர்ச்சி பணிகள், இதுக்கெல்லாம் இதெல்லாம் காரணம்னு சொல்றாங்க. வளர்ச்சி பணிகள் யாவும் இறுதியில் நிலம் அல்லது மண்ணை பயன்படுத்துவதாக அமைவதால் மண்ணரிப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட் பாருங்க, கால்நடைகளில் அதிக அளவு மேய்ச்சலும் மண்ணரிப்பை ஏற்படுத்தக்கூடும். இதனால் ஏற்படும் மண்ணரிப்பு மண்ணிலிருந்து தாவரங்களை நீக்கி வலுவற்றதாக விடுவதால் காற்றினாலும் நீரினாலும் எளிதில் அடித்துச் செல்ல ஏதுவாக விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த மண்ணரிப்போட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாயிண்ட் பாருங்க, வெள்ளம் வரும், 2 வறட்சி வரும், 3 மண்ணில் மேலடுக்கு மெலிவதால் தாவர வளர்ச்சி, சத்துக்கள், நீர் ஆகியவை குறைகின்றன. 4 பாருங்க, பயிர் விளைச்சல் குறைதல். 5 பாருங்க, காற்று ஈரப்பத சமநிலை தடுமாற்றம். 6 பாருங்க, நுண்ணுயிர்களின் பேரழிவு. 7 பாருங்க, நிலத்தடி நீர் இழப்பு. இதெல்லாம் மண்ணரிப்பினால் ஏற்படும் விளைவுகள் அப்படின்னு சொல்றாங்க. எட்டாவது பாயிண்ட் பாருங்க, பருவகால நீர்நிலைகள் மற்றும் நிலையான நீர்நிலைகள் பாதிப்புக்குள்ளாகுதல். ஒன்பதாவது பாயிண்ட் பாருங்க, ஓடுகின்ற நீரால் மண் அடித்துச் செல்லப்படுவதால் ஏரி மற்றும் குளங்களில் சேறு அதிகமாக சேர்ந்து நீர் உறிஞ்சும் தன்மை குறைகிறது. பத்தாவது பாயிண்ட் பாருங்க, மண்ணரிப்பினால் மீன் வளர்ப்பு பாதிக்கப்படுகிறது. இத்தனை விஷயம் மண்ணரிப்பினால் ஏற்படும் விளைவுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, நிலச்சரிவுகள். நிலச்சரிவுகள் என்ன பாருங்க, நிலச்சரிவுகள் என்பது பாறை அல்லது மண் அல்லது இரண்டும் சேர்ந்து கீழ் நோக்கி சரிந்து குவிந்து விடுவதாகும். என்ன பாருங்க, பூகம்பம், வெள்ளம், எரிமலை வெடிப்பு போன்றவையே நிலச்சரிவுகளும் இயற்கையிலே ஏற்படுவதாகும். இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா இயற்கை, இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நிலச்சரிவுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாலைவனமாதல் அப்படின்னா என்ன பாருங்க, நீரின்றி தொடர்ந்து வறண்டு காணப்படும் பிரதேசங்களே பாலைவன பகுதிகள் எனப்படுகின்றன. பாலைவன பகுதிகளில் காற்று ஈரப்பதம் இன்றி வறண்டு காணப்படுவதால் பெரும்பாலும் அனல் காற்று வீசக்கூடும். பாருங்க, கடல் நீரோட்டமும் மழைப்பொழிவும் இருக்காது. இதுல இந்த பாலைவனத்துல இருக்காது. இந்த மாதிரி பாலைவனத்துல இதே பத்தினா எல்லாமே இந்த இதெல்லாம் ஒரு ரீட் பண்ண போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.